உயர் திரு ஸ்ரீ சி.பாலமுருகன் ஐயா அவர்கள் ஜெயங்கொண்டம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவர் பேசக்கூடிய தலைப்பு பாரம்பரியத்தின் ஜோதிட ரகசியங்கள்.
இணையாலும் பார்வதி பரமேஸ்வரன் வைகுண்டநாதனாகிய லட்சுமி நாராயணன் என் மூளையை இயக்கும் கலைவாணி பிரம்மதேவரும் மற்றும் அகத்திய ஜோதிட வித்யாலய கூடியிருக்கும் கருத்தரங்கத்திற்கு ஜோதிட குருமார்களுக்கும் ஜோதிட ஆர்வலருக்கும் என் மனமார்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் பேசப்போவது என்னவென்றால், பாரம்பரிய ஜோதிடத்துல நம்ம இதுவரை என்ன பார்த்துட்டு இருந்தோங்கிறதுல திரும்பி உங்களுக்கு ரீகால் பண்றேன். நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா ஜோதிட ஒரு இடத்துல ஜாதகம் பார்க்க போனோம்னா கட்டத்தை எடுத்து பரட்டி பார்த்தாலே உங்க ஜாதகத்துல இன்ன கூட பிறந்தவங்க இத்தனை பேரு, உங்க தந்தையார் கூட பிறந்தவங்க இத்தனை பேரு, உங்க தாயார் கூட பிறந்த இத்தனை பேருங்கிறத நம்ம கணக்கு பண்ணி சொல்லுவோம். ஆனா அந்த துருவ கணிதத்துல நம்ம பின்பக்கத்துல எழுதி வச்சுதான் இது வரையும் பார்த்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம வந்து கேட்டுட்டு இருக்கோம். அதை நம்ம வந்து எடுத்துக்கிறது இல்லை. ஜோதிடத்துல கிரக ரீதியாவோ பார்த்தோ கிரகங்களோ உடன் பிறந்தவர்களையும் தாய் உடன் பிறந்தவர்களையும் தந்தை உடன் பிறந்தவர்களையும் சொல்ல முடியுங்கிறது என்னுடைய கருத்துங்க நான் பதிவு பண்ண வந்திருக்கேன். அந்த வகையில பார்க்க போனா இன்னைக்கு நான் கொண்டு வந்த ஜாதகத்துல ஒரு கணக்கு நான் சொல்றேன். அந்த கணக்குல அப்படியே பாருங்க, உடன் பிறந்தவங்களை எத்தனை பேர் வராங்க, எப்படி வராங்கிறத பார்க்கலாம். இங்க இருக்க ஜோதிட குருமார்களும் நீங்களும் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய ஜாதகத்தை வச்சு நீங்க ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம். பாருங்க, ஒரு டேட்டா பொறுத்து கொடுக்குறோம் பாருங்க. ஒரு ஜாதகம் கும்பகோணத்துல வந்த ஜாதகம் பாருங்க. 10/9/1986 6:55, கும்பகோணம், மாலை நேரத்துல பிறந்த ஜாதகம். இந்த ஜாதகம் பாருங்க, பார்த்தோன்னே சொன்னா பாருங்க, மீன லக்கணத்துல பிறந்த ஜாதகம். மீன லக்கணம், விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம். அனுசத்துல பாத்தீங்கன்னா சந்திரனும் சனியும் சேர்ந்து உட்காந்துருவாப்புல. சனியும் செவ்வாயும் பரிவர்த்தனை பண்ற ஜாதகம். பாயிண்ட் முடிஞ்சு. இதுக்கு மேல எங்கேயும் எது படம்னா தேட வேண்டாம். சனியும் செவ்வாயும் பரிவர்த்தனை. லக்னாதிபதி குரு பாருங்க 12ல உட்காந்துருக்காரு. லக்னாதிபதி குரு 12ல உட்காந்துருக்காரு கும்பத்துல. சனியும் செவ்வாயும் பரிவர்த்தனை, செவ்வாய் உச்சம் பத்துட்டான். ஒரு குடும்பாதிபதியை வச்சுதான் உடன் பிறந்தவங்களை நீ கணக்கு பண்ண முடியும், மறந்துடக்கூடாது. அதுல பாருங்க, குருவுக்கு ஒரு ஆளு, லக்னாதிபதி யாரு? குரு ஜாதகர் ஒண்ணு. அதுல பாருங்க, சனி பரிவர்த்தனை.
சனியில ஒரு ஆளு, சந்திரன்ல ஒரு ஆளு. அப்ப சனிக்கும் சந்திரனுக்கும் சேர்த்து 2, இவரோட சேர்த்து மற்றும் 3 பேரு கணக்கு வரும். இந்த ஜாதகத்தை அப்ளை பண்ணி பாத்தீங்கன்னா இது போல மெத்தடுல பலவிதமாக நீ கணக்கு பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது உடன் பிறந்தகளை நம்மளால சொல்ல முடியும். இந்த ஜாதகத்துல எனக்கு 10 நிமிஷம் டைம் கொடுக்குறாங்க, பேசக்கூடாது. இந்த ஜாதகமே எடுத்துங்க, இது சிம்ம லக்ன ஜாதகம். இந்த ஜாதகத்துடைய வீட்டுக்கு ஒரு பையனா இருக்கணும், உடன் பிறந்த ஒரு சகோதரி மட்டும் குறிப்பிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் வளர்ச்சி குறைவான கணக்கு வருது. அது அடிப்படையில் ஜாதகம் யாருடைய ஜாதகம் இருக்காங்களா ஜாதகரே? சரி, ரைட், ஓகே, ஆல் ரைட். சரி, அது அடிப்படையில் டேட்டா பர்த் மட்டும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கீங்க. இதுல பாருங்க, மீன லக்கணம், திரும்பவும் சொல்றேன், மீன லக்கணம் 9ஆம் வீட்டுல சனியும் சந்திரனும் சேர்ந்து உட்காந்துருப்பாங்க. 2 கிரகம் பாருங்க, 9ஆம் வீட்டுல சனியும் சந்திரனும் 2 கிரகம் சேர்ந்து உட்காந்துருக்குது. அப்படி கண்ணை மூடிட்டு அடிச்சிடலாம். யாரு? தந்தையார் வர்க்கம் 2 பேரா அப்படின்னு பேசி பாருங்க. அதை தாண்டி மேக்சிமம் வரக்கூடாது. அப்படி வந்ததுன்னா அதோடைய கணக்கு மாறுபடும், எப்படியும் மாறுபடும். அதை நீங்க கேளுங்க. சந்திரமனையில கிரகம் இருக்கணும், சனி மனையில கிரகம் இருக்கணும். அப்படி 2 மனையில கிரகம் இருந்தா மட்டும்தான் சந்திரமனையில சனி மனையில சேர்த்து தான் நம்ம கோத்து வாங்கணும். அதான் இதுல இருக்கிறதுல எத்தனை பேரோ அது கணக்கு பண்ணி சொல்லணும். இந்த ஜாதகம் கையில இருந்ததுன்னா ஈஸியா இருக்கும். அப்ப சந்திரன்ல ஒரு ஆளு, சனியில ஒரு ஆளு, காப்ப வர்க்கம் 2 பேரும் கணக்கு வந்துடும். அடுத்தது பாருங்க, இதுல ராகு எங்க உட்காந்துருக்கு? லக்கணத்திலே உட்காந்துருப்பாரு பூர்வமனையில. அடுத்தது பாருங்க, குரு பேக் அடிச்சிருப்பாரு. கரெக்டா பாருங்க, கும்பத்துல குரு உட்காந்துருப்பாரு, செவ்வாய் மகரத்துல உச்சம் இருப்பாரு. அப்ப ராகுல ஒண்ணு, குருல ஒண்ணு, செவ்வாயில ஒண்ணு, 3 அத்தமார்கள் இருப்பாங்க. ஒரு அத்தமாருக்கு வாழ்க்கை வீணா போயிடும். காரணம் என்ன? ராகுக்கு ஒரு அத்தை, ராகுக்கு அத்தை எவ்வளவுதான் நம்ம முயற்சி பண்ணாலும் ராகுக்கு அத்தையுடைய வாழ்க்கையை வந்து நம்ம திடகாத்திரமா அவங்கள வாழ வைக்கிறது கொஞ்சம் சிரமத்துக்கு ஆளாகும். அதனால ஒரு அத்தையோட வாழ்க்கை கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்பட்டுக்கூடும். இதுதான் இந்த ஜோதிட கணக்கு. அடுத்தது பாருங்க, நாலாம் வீட கையை எடுத்துக்க. நாலாம் வீட்டுல பாருங்க, ஜாதகத்துக்கு அதிபதி யாருன்னா சந்திர. நாலாம் வீட்டுக்கு புதன் பகவான் எங்க உட்காந்து உச்சமத்து உட்காந்துருப்பாரு. நாலுல புதன் உச்சமத்து உட்காந்துருப்பாரு. அதுல பாருங்க, நாலுல கிரகம் இல்ல. நாலுல கிரக பார்வைன்னு பார்க்க போனா கிரக பார்வைன்னு குருவுடைய பார்வை மட்டும்தான் இருக்குது. நாலுல குரு பார்வை இருக்குது. அப்ப ராகுல ஒரு ஆளு, புதனை உச்சமத்து கேது ஜாயின் பண்ணி உட்காந்துருப்பாரு. குருல ஒண்ணு, புதன்ல ஒண்ணு, கேதுல ஒண்ணு. தாய் வீட்டு வர்க்கத்துல தாய் வர்க்கம் மொத்தத்துல 3 பேரு கணக்கு வந்துரும். கேதுவுக்கு ஒரு தாய் இருக்கும், அந்த தாயோடைய வாழ்க்கையை காப்பாற்ற முடியாது. கேதுவோட வாழ்க்கையை காப்பாத்துறது கொஞ்சம் சிரமம். அதுலதான் ஒரு தாயோடைய வாழ்க்கை தடமாறி போயிடும். அஞ்சாம் வீடு பாருங்க, தாய் மாமன் கிரகம். அஞ்சாம் வீட்டுல கிரகம் இல்ல, அஞ்சாம் வீட்டுல கிரக பார்வையை நோட்டீஸ் பண்ணுங்க. செவ்வாய் பாப்பாரு, உச்சமத்த செவ்வாய் கடகத்தை பாப்பாரு. அப்ப செவ்வாவுடைய பார்வை கடகத்துல படும். கேதுவுடைய பார்வை மூணாம் பார்வை ரிப்பீட்டா பாப்பாரு. அப்ப தாய் மாமா இதுல 2 வந்துருவாங்க.
அதுல ஒரு தாய் மாமனுக்கு இருக்கிற பவரு ஒரு தாய் மாமனுக்கு இருக்காது. இதை கிரக ரீதியா நான் ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொரு கருத்தரங்கத்திலும் நான் பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு கருத்தரங்கத்திலும் பதிவு பண்ணி வந்துட்டு இருக்கும்போது எனக்கு இந்த கிரகங்களை வச்சு சொல்ல முடியும். 80% இதனுடைய வேலையை முடிச்சுட்டேன். 20% மட்டும்தான் எனக்கு எரர் வருது. என்ன காரணம்னா பஞ்சாங்க எரர். ஆமா, பஞ்சாங்க எரர். எதுக்கு பஞ்சாங்க எரர் வருதுன்னா, வாக்கிய ஜாதகம், வாக்கிய பஞ்சாங்கம் இருக்கட்டும், திருக்கணித பஞ்சாங்கம் இருக்கட்டும், ரெண்டு பஞ்சாங்கத்திலுமே எரர் வருது. இந்த எரரை கரெக்ட் பண்றதுக்காக என்கேவி மெத்தடுன்னு நெல்லை வசந்தன் ஐயா உருவாக்குன ஒரு மெத்தடை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். அவர் எனக்கு நான் சொல்லி தரல, அவர் இல்ல பாலு இருந்தாலும் அந்த மெத்தடை நான் வந்து மானசீகமா ஒரு உருவம் நினைச்சு நான் சொல்லி பயிற்சி எடுத்துட்டு இருக்கிறேன். காரணம் என்னன்னா, என்கேவி மெத்தடில் மேக்சிமம் அக்யூரேட்டா வருது. ஏன்னா அது அனுபவ ஜோதிடரா இருந்தா ஈஸியா கத்துக்கலாம், ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். இந்த வாய்ப்பு கொடுத்த எனக்கு ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கும் மற்றும் குரு கணேஷ் ஐயா அவர்களுக்கும் ஜோதிட குருமார்களும் என்ன தாழ்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பாலமுருகன் ஐயா அவர்கள் சிறப்புரையாற்றுறதுக்கு மிக்க நன்றியில்.